ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம்? நம்ம ஏற்கனவே பேசுனது என்ன பேசணும்னா, நம்ம கஷ்டம் வந்தால் ஜோசியர்கிட்ட போவோம். ஜோசியர் நம்ம ஜாதகத்தில் பார்த்து சனி, ராகு, கேது, ச அப்புறமா இவங்கெல்லாம் எந்த இடத்துல இருக்காங்க அதை பார்த்து நமக்கு ஃபண்டமெண்டலாக நமக்கு ஜோசியம் சொல்லுவாங்க. அவங்க சரியான இடத்துல இல்லை, சரியான கோச்சாரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் இன்னொரு ட்ரெண்டிங் வந்திருக்கு. இவங்க மூணு பேர் தவிர இன்னொருத்தர் புதுசாக வந்திருக்காரு ஃபீல்டில். யாருன்னா மாந்தி. யாருக்காவது கல்யாணம் ஆகலையா போனால் இவங்களுக்கு மாந்தி தோஷம் இருக்குது, கல்யாணம் ஆகலை. அது நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கல, அதுக்கு கொண்டு போனால் மாந்தி தோஷம் இருக்குது, அதான் வேலை, அதான் வேலை கிடைக்கல. இப்படி அவரை வேற இப்போ வந்து இன்க்ளூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கெல்லாம் அப்போல்லாம் தெரியவே தெரியாது, இந்த நே இந்த மாதிரி மாந்தின்றது யாருன்னே நமக்கு தெரியாது. ஜாதகத்துலேயும் நமக்கு அது காட்டாது. ஆனால் ஏன் அது சொல்கிறாங்க? அவர் எப்போ வருவார்? மாந்தியோட வேலை என்னன்னா ஒரே ஒரு வேலை தான் இருக்குது. அதாவது நம்ம உயிர் பிரியும் போது எப்போ பிரியும் அந்த தருணத்தில் மட்டும் தான் அவர் ஒர்க் பண்ணுவார் ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். மற்றபடி அவர் எப்போவுமே ஆக்டிவேட்டாக இருக்க மாட்டார். ஒரு உயிர் பிரியும் தருவாயில் அவர் வந்து ஆக்டிவேட் ஆவார் மாந்தி என்பவர் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அதனால் நீங்கள் புதுசாக ஏதோ பேர் சொல்கிறாங்களேன்னு பயந்துட்டு அவங்க சொல்கிற பரிகாரம் இதெல்லாம் பண்ணாதீங்க. இது மட்டும்தான் உண்மை. புரியுதுங்களா? ஆ, வணக்கம்.